வணக்கம் அங்கிள், நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள்கிட்ட சில விஷயத்த பேசணும்னு ஆசைப்பட்றேன் அங்கிள். இப்போ நம்ம குழுவில் நீங்கள்லாம் சேர்ந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் உங்கள் குழுவில் சேர்ந்துருக்கேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? நான் எங்கள் அம்மா ஃபோனை வாங்கி தினமும் உங்கள் குரூப்பில் நடக்கிற விஷயத்தெல்லாம் நான் பார்ப்பேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சில பேர் நல்ல நல்ல கருத்தெல்லாம் போடுறீங்க. அது கேட்கும்போது தெரியாதவங்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையுது இந்த வாட்ஸ்அப் தளம். ஆனால் ஒரு சிலர் வந்து இந்த குட் மார்னிங் குட் நைட்டெல்லாம் போடுறாங்க இல்லையா, தேவையில்லாத அரசியல் பதிவு ஆன்மீக பதிவெல்லாம் போடுறாங்க இல்லையா, அவங்கள வந்து நீங்கள் ரொம்ப கோவிச்சிக்கிறீங்க. அது அந்த மாதிரி பதிவு போடுறதுனாலேயே வந்து அவங்க நமக்கு விரோதி ஆகிட மாட்டாங்க. அவங்களும் நம்மள மாதிரி நண்பர்கள் தானே. அதனால் யாரையும் கோச்சிக்காதீங்க, அவங்களுக்கு புரிகிற மாதிரி எடுத்து சொல்லுங்கள். 1 to 1 அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழுவில் பயணிக்கிற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா, என்னை தவிர எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மெச்சூரிட்டியான நம்ம பெரியவங்க தான் இருக்கீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து மொபைலை எப்போ வந்து யூஸ் பண்ணுறீங்கன்னு பார்த்தா கிட்டத்தட்ட வந்து குறைஞ்சது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்பாகவே நீங்கள் இந்த மொபைலை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த மொபைலை பற்றி நிறைய நாலேஜ் இருக்கணும். இருந்தால் தான் வந்து மொபைலை யூஸ் பண்ணுறதுல ஒரு தெளிவு இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து இந்த மொபைலை எப்படி யூஸ் பண்ணணுன்றது தெரியல. அதனால் நான் சொல்கிறேன், கோச்சிக்காதீங்க எப்படி யூஸ் பண்ணணுன்றது. அதாவது நிறைய பேர் இந்த குழுவை விட்டு வெளியே போகிறீங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து நம்ம ஃபோன் பண்ணி ஏன் போகிறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம அங்கிளுங்கெல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்களாம், ஃபோன் நான் மெசேஜ் நிறைய வருது ஃபோனில், அதனால் என் ஃபோன் ஹேங் ஆகிடுது, அதனால தான் நான் வந்து குரூப்பை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிறாங்களாம். இது கேட்குறதுக்கே வருத்தமாக இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவும் இருக்குது. காரணம் எதுக்கு என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போது மொபைலில் வந்து ஒரு சின்ன செட்டிங் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப் இருக்குது இல்லையா, நீங்கள் எந்த குரூப்பில் சேர்ந்துருக்கீங்களோ அந்த குரூப்பில் நீங்கள் வந்து மேலே போனீங்கன்னா 3 புள்ளி இருக்கும். அந்த 3 புள்ளியை டச் பண்ணிங்கன்னா குரூப் இன்ஃபர்மேஷன் வரும். அந்த குரூப் இன்ஃபர்மேஷனை டச் பண்ணிங்கன்னா அதுக்கு கீழே பாருங்கள், அப்படியே ஒவ்வொரு பாக்ஸாக இருக்கும். அதில் பாருங்கள், மீடியா விசிபிலிட்டின்னு இருக்குங்க. மீடியா விசிபிலிட்டி நீங்கள் டச் பண்ணி அது ஆனில் இருக்கும், எப்போவுமே ஆனில் இருக்கும். அதை வந்து ஆஃப் பண்ணுங்கள். அதை ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மொபைலில் எத்தனை மெசேஜ் வந்தாலும் உங்கள் மொபைலில் ஸ்டோரேஜ் ஆகாது. நீங்களாக எது வரைக்கும் அந்த வீடியோவையோ இல்லை வேறு மெசேஜோ டச் பண்ணி கேட்காத வரைக்கும் உங்கள்கிட்ட உங்கள் மொபைலில் வந்து தானாக அது வந்து ஸ்டோரேஜ் ஆகாது. நீங்கள் குரூப்பில் ஒரு மெசேஜை ஒரு வீடியோ பார்த்தாலும் அந்த பார்த்தது அப்படியே பார்த்ததோடு அந்த அந்த குரூப்போடு முடிஞ்சு போகும். உங்கள் மொபைலு அந்த கேலரியில் சேவ் ஆகாது. இதுதான் வந்து ஒரு சிம்பிளான மெத்தடு. அதுக்கப்புறம் அதிலேயே பார்த்தீங்கன்னா கீழே வந்து மெசேஜு அப்பியரன்ஸ்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸு, 9 ஹவர்ஸு, அப்புறம் இந்த இதெல்லாம் இருக்கும். அதோட அதில் ஆஃப் ஆன் எல்லாம் இருக்கும். அதை வந்து நீங்கள் 24 ஹவர்ஸுன்னு நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த குரூப்பில் இருக்கிற மெசேஜ் எல்லாம் 24 ஹவர்ஸ் வரைக்கும் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் தானாகவே வந்து டிலீட் ஆகிடும். அப்போ வந்து உங்கள் மொபைல் ஹேங் ஆகாது. உங்கள் மொபைல் வந்து நீங்கள் எத்தனை குரூப்பில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் நான் மேலே சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம் மீடியா விசிபிலிட்டியை நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு எத்தனை குரூப்பில் நீங்கள் இருந்து எத்தனை மெசேஜ் வந்தாலும் கவலையே படாதீங்க. உங்கள் மொபைலில் ஸ்டோரேஜே ஆகாது. நீங்கள் ஃபோன் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இந்த ஒரு சிம்பிள் மெத்தடை எல்லோரும் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் தான் தனிப்பட்ட நபர் யாராவது உங்களுக்கு நிறைய மெசேஜ் அனுப்புகிறாரு, நிறைய வந்து அந்த வீடியோங்கெல்லாம் அனுப்புகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தனிப்பட்ட அந்த வாட்ஸ்அப் குரூப்பு, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தனிப்பட்ட அவங்க அந்த வாட்ஸ்அப்பில் போயிட்டு மேலே அதே போல் 3 புள்ளி டச் பண்ணி நீங்கள் இந்த மெசேஜ் அப்பியரன்ஸ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணி நீங்கள் அந்த 24 ஹவர்ஸாக மாற்றிக்கலாம். 24 ஹவர்ஸ்ன்னு சொன்னால் அதை வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக டிலீட் ஆகிடும். உங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை. இதெல்லாம் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், தேவையான யூஸ் ஆன மெசேஜ் மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் டிலீட் ஆல் கொடுத்துருங்க. டிலீட் ஆல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமே வந்து இது ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நல்லா படித்த பசங்க யாருன்னா பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஹெல்ப்பை இதுக்கு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நீங்களே வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். நீங்கள் குரூப்பை விட்டு வெளியே போக வேண்டிய அவசியம் இருக்காது. நான் சொன்னதை நீங்கள் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா குரூப்பில் நீடித்து நின்று நீங்கள் குரூப்பில் வர நல்ல செய்திகள்லாம் நீங்கள் கேட்டு பயன்பெறலாம். நீங்கள் அவசரப்பட்டு கோவப்பட்டு நீங்கள் குரூப்பை விட்டு எக்ஸிட் ஆகிட்டிங்கன்னா நஷ்டம் குரூப்புக்கு கிடையாது, உங்களுக்கு தான். அது நல்லா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் இத்தனை வருஷம் நான் மொபைலை யூஸ் பண்ணேன்னு சொல்கிறதுல பெருமை கிடையாது. இத்தனை வருஷம் நான் மொபைலை யூஸ் பண்ணேன்றது சொல்கிறதுல பெருமை கிடையாது. எப்படி யூஸ் பண்ணுன்னு சொல்கிறதுல தான் பெருமை. அதனால் மொபைலை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை தெரிஞ்சு யூஸ் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, வணக்கம்.